Hi friends, welcome to Nalliravu channel. ஒன்றுமில்லை, ரேஷன் கடையில் ஆயிரரூவா ரூபா கொடுத்தாங்க. அதை கொஞ்சமாக மல்லிகை ஜாமான் வாங்கிக்கிட்டு வந்தேன். ஓடி வந்த மூட்டையை பிரித்து மனைவி அடித்தார். ஏ, அந்த மூட்டையை எடுக்காத, அது நமக்கு இல்லை, அது நம்ம பொண்ணுக்குன்னு சொல்லி சொன்னார். ஏன் நம்மளுக்கெல்லாம் வாயு வவுறு இல்லையா? உன் பொண்ணுக்கு மட்டும்தான் வாயு வவுறும் இருக்கா? ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வந்தீங்களே, மீதி கொடுங்க. இதுவே ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிடுச்சு. நானூறுரூவா கடன் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்போ எனக்கு ஆஸ்துமா மாத்திரை வாங்கலையா? உறிஞ்சிறதும் கூட மிஸ்ஸுன்னு கூட வாங்கலையா? வாங்கிக்கலாம், எப்படியும் காசு வரும், உனக்கு நான் வாங்கி தரேன். உனக்கு நான் வாங்கி தராமல் வேறு யாருக்கு நான் வாங்கி தரப்போகிறேன்? ஐயோ, வாங்கி கொடுத்துட்டாலும் நான் ஆறு மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், மூச்சை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது சொல்லிக்கிட்டே இருக்கா, நீங்கள் வாங்கி தர மாட்டேங்கிறீங்களே. அதை வாங்கி கொடுத்து முடியல. ஆயிரரூவா வாங்கிக்கிட்டு வந்து அப்படியே மகளுக்கு மல்லிகை ஜாமான் வாங்கிக்கிட்டு போகிறீங்க. சரி, எப்படியாவது நான் வா சரி எப்படி போவீங்க? பஸ்ஸுலையா இல்லை ட்ரெயின்லையா இல்லை ஆட்டோவிலே தான் போகிறீங்களா அப்படின்னு கேட்டா. சைக்கிளில் போவேன். ஏன் பாதியிலே வெயிலில் சுருண்டு விழுவு சாவறதுக்கா? நல்ல வார்த்தையாக பேச மாட்டியாடி நீ. இப்போ போக வேணாம், நாளைக்கு காலையில் போய் விடலாம் அப்படின்னு சொல்லி மனைவி சொன்னான். இல்லை, நான் இப்போவே கிளம்புறேன். போங்க, போலீஸக்காரு சைக்கிளை பிடிஞ்சி வச்சுக்குவாங்க, தோப்புக்காரனை போட சொல்லுவாங்க, குட்டிக்காரனை கூட போட சொல்லுவாங்க, நடந்தே வரலாம் போங்க அப்படின்னு சொன்னார். மகள் சொன்னதுக்கு நல்ல வார்த்தையே பேச மாட்டியாடி. ஐயோ, துறைக்கு பேருக்கு பெருசாக நல்ல வார்த்தையை சொல்ல அனுப்பி வைக்க மாட்டாளாட்டுக்கு. சரி கிளம்புறேன், பழைய சோறு இருந்தால் கொடு. அதை மகன் வீட்டுக்கு போகிறீங்கள, அங்கே உக்காந்து மகன் வீட்டுக்குள்ளே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சாரி, நான் கிளம்புறேன். சொன்ன கேட்க மாட்டீங்களே, பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும். போலீஸுக்காரர் உங்களை அடித்து உதச்சி அனுப்புவார். நான் சொன்னது ஞாபகம் வரும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அவர் சைக்கிள் ம எல்லா மல்லிகை ஜாமானையும் மூட்டை கட்டி பின்பக்கம் வைத்து கொண்டு கெ அங்கே திருவனந்தபுரம் கேடில ஆற்றை பாலத்தை தாண்டி சாலையில் தடுப்பு அமைந்து போலீஸ்காரர் நின்று கொண்டிருந்தார். மனைவி சொன்னது போலே போலீஸ்காரன் சாமானை சைக்கிளையும் பிடுங்கி கொள்ளுவாரோ, தோப்புக்காரனை போட சொல்லுவாங்களோ, எடுத்து டிவியில் போடுவாங்களோ தெரியாமல் வந்துட்டேமே என பயமாக தோன்றுகிறது என்று கூறினார். அவர் அந்த அருகில் சென்றபோது போலீஸுக்கார் தடுத்து நிறுத்தினார். என்ன பெருச கிளம்பிட்ட? ஐ ஐயா, மச்சக்குப்பம் வர போகிறாங்க ஐயா, மக வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்கிக்கிட்டு போகிறாங்க ஐயா, சைக்கிள் ஓரமாக நிறுத்தி வந்து மூட்டையே தூக்கிக்கிட்டு வா அப்படின்னு போலீஸ்கார் சொன்னார். அவ்வளோதான், நம்ம ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கினது போக போகுது. மிதி வண்டியை நிறுத்திக்கிட்டு மிதி வண்டியை நிறுத்தி ஸ்டாண்டு போட்டு மல்லிகை சாமான் மூட்டையை கீழே இறக்கி வைத்தார். யோ பெருசு, அந்த ஜீவ போய் பாரு சென்றார். வண்டியில் வாட்டசாட்டமாக கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு பெரிய மீசை வைத்திருந்த இன்ஸ்பெக்டர் அமர்ந்திருந்தார். என்ன பெரியவரே, எங்கே கிளம்பிட்டீங்க? ஐயா, மச்சுக்குப்பம் வரை போகிறேங்க ஐயா. பெண்ணுக்கு அங்கே இருக்க மாப்பிள்ளை டிரைவர் இருக்கார். அவர் வேலை இல்லாமல் கவர்மெண்ட்டு வே கொடு வேலை இல்லாத அதன் கவர்மெண்ட் கொடுத்த ஆயிரம் ரூபாயை கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிக்கிட்டு போகிறேங்க ஐயா. ஊரில் தடை போட்டிருக்குன்னு தெரியுமா தெரியாதா? தெரியுங்க ஐயா. ஆனாலும் நாலு உசுரை சேர்த்து நான் இல்லை கஷ்டப்படுறோம், அதனால தான் போ இந்த போய் கொடுத்து வந்துடலாமேன்னு கிளம்பினங்க ஐயா. என்ன வயசு ஆகுது உனக்கு பெரியவரே? அறுபத்தி மூணு. அருகில் நடுஞ்சாலையில் பத்து பதினோரு இளைஞர் தோப்புக்காரணம் போட்டு கொண்டிருந்தார். இவ்வாறு மனசில் பிதிர்ந்தது, நடுநடுங்கி வைத்தது. கான்ஸ்டபிள் வந்தார். சார், இந்த ஆளு கொண்டு வந்த மூட்டையே சீப்பில் பண்ணிட்டார் சார். இந்த வயசா சென்னை அவரது வயசு என்ன ஆளு உனக்கு? சரி சார். அந்த கான்ஸ்டபிள் தள்ளிப்போ என்று சொன்னார். பெரியவரே, சாப்பிட்டீங்களா? இல்லை சார். கான்ஸ்டபிள், அந்த சாப்பாடை பெட்டியிலேருந்து ஒன்று எடுத்து கொடு. ஐயா வேண்டாம் ஐயா, நான் மகன் வீட்டுக்கு போகிறேங்க ஐயா, அங்கே நான் சாப்பிட்றேன். இல்லை, த சாலையில் தோப்புக்காரணம் போடு கொண்டிருந்த போது இளைஞர் ஒருத்தர் சொன்னார். சட்டம் பேசுறியா ஒன்று? கான்ஸ்டபிள் ஒரு முதுகில் அடித்தார். அங்கே போய் கறிஞ்சோறும் தின்னு, இந்த சும்மா பிரிஞ்சு சாதம் தானே சாப்பிடுங்க. வெயில் அடிக்கிற சைக்கிள் மிதிக்கணுமில்ல. சாப்பிட்ட பின்பு தோப்புக்காரணம் போட சொல்வாரோ? ஜீப்பில் கரகரவென்று பேசிக்கொண்டு இருந்தார். நாளை காலையில் கிளம்பி சீக்கிரமாக போயிருக்கலாமோ என்று நினைத்தார். கான்ஸ்டபிள் எடுத்து வந்து கொடுத்த ஒரு பொட்டலத்தை ஒரு தண்ணீரும் பெட்டியும் வாங்கி கொண்டார். பெரியவரே, அந்த மரத்தடியில் இருக்கும் இல்லாத அந்த கடைசி இருக்கும் உங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க இன்ஸ்பெக்டர் சொன்னார். இடத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். பெரியவரே, நல்லா சாப்பிடுங்க, என்ன வேணா பொட்டலாம் நான் தரேன் இன்ஸ்பெக்டர் கேட்டார். வேண்டாம் ஐயா தலையாட்டினார். சாப்பிட்ட தண்ணி குடித்து கை கழுவினார். பரவாயில்ல, வயிறு ரொம்ப சாப்பிட்டீங்களா? இப்போ முடியலாமா? தோப்பு கரணம் போடலாமா? பெரியவரே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஐயா. ஜீப்பு கொண்டு வந்த உங்கள் மகன் வீட்டுக்கே விடட்டுமா? ஐயா வேண்டாம் ஐயா, நான் போய் விடுறேங்க ஐயா. என் பனியை போட்டுக்குங்க. இந்த தொப்பி போட்டுக்கிட்டீங்கன்னா இதை வாரண்டியை போட்டுக்கிறீங்க. அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்க வாங்கி தண்ணி அடித்தமா தலை குப்புற விழுந்தமான்னு இல்லாமல் நாலு உசுர சேர்ப்போம். ச கா.
நாலு உசுறு போட சமம், வாங்கிக்கிட்டு போங்க. நீங்கள் இந்த உண்மையான வாலண்டரி இந்த பணியை போட்டுக்குங்க, பத்திரகமாக போய்கிட்டு வாங்க. அதுவே கனவா நெனவா என்ன நம்ப முடியல. பணியை வாங்கிக்கிட்டு மாட்டிக்கொண்டார். இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு கவி குவிந்து வணக்கம் செய்தார். சைக்கிள் ஏறி மிதித்து மகன் மகன் வீட்டுக்கு நோக்கி சென்றார். மிதிவண்டியில் ஆரம்பித்தார். அப்பா எப்படி வந்தீங்க? எதுக்குப்பா சைக்கிளே வந்துட்டீங்க? கை கழுவுங்க. பேரன் ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்டார். பேரனை அணைத்து உடனே தள்ளி போக சொன்னார். மகன் அவர் வாங்கிய வந்த பொருளை எடுத்து கொண்டு உள்ளே வைத்து விட்டார். என்னப்பா தனியாக வந்திருக்கீங்க, அம்மாவை கூட்டிக்கிட்டு வரவில்லையா? இல்லைம்மா, அம்மா நாளைக்கு கூட்டிக்கிட்டு வரேன். நான் இப்போ கிளம்பட்டுமா? எங்கே எங்கே கிளம்புறீங்க? இவ்வளோ நல்லா நல்லாம வீட்டுக்கு வந்து போகிறீங்க. உங்கள் அம்மாவை தனியாக இருப்பாம்மா? அப்படி சாப்பாட்டு போங்கய்யா. சாப்பிட்டு ரெடியாக இருக்குப்பா. நல்லாப்பா சாப்பிட்டம்பா. எதுக்கு இந்த பணியை நீங்கள் வாலண்டியாக இருக்கீங்க? நடந்து வந்த நடந்து எல்லா விஷயம் மகனிடம் சொன்னார். பேரகிளைங்களை அணைத்து அவர்களை காசு கொடுத்து விட்டு கிளம்பி ஆரம்பித்தார். மகன் ஒரு பையோடு வந்தான். அப்பா பையில் கொஞ்சம் பழங்க இருக்கு, எடுத்துக்கிட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்கப்பா. அம்மாவும் ரேஷன் கார்டு மிஷின் வாங்குவாங்க. அதன் கொடுத்த அம்மாவுக்கு ஆஸ்துமா மாத்திரையும் வாங்கியிருக்கேன், அதை மறக்காமல் கொடுத்துங்கப்பா. பைக்கில் வாங்கி கொண்டார். மாப்பிள்ளை எங்கம்மா? அப்பா அரசாங்க காய்கறி எல்லாம் வண்டியில் போய் விற்க சொல்லியிருக்காங்க, அதனால் காய்கறியை வண்டியில் டிரைவராக போயிருக்காருப்பா. இந்த ஆஸ்துமா மாத்திரை மிஷினும் ஆஸ்துமா மாத்திரையும் போன மாதம் சம்பளத்தில் இது இரண்டையும் நான் வாங்கி வச்சிட்டேன்ப்பா. அவர் சைக்கிள் எடுத்து வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மகன் ஓடி வந்தான். அவர்கிட்ட சட்டப்பையில் இரண்டு ஐநூறுரூவா நோட்டு வைத்தார். அப்பா எங்கப்பா நேற்று அரசாங்கத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உங்கள் மாப்பிள்ளை என்கிட்ட சொல்லிட்டாரு. உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்டையும் நாம் எது ஏதாவது செஞ்சு சம்பாதிக்கலாம், அவங்களுக்கிட்ட வயசானவங்க அவங்கக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துரு அப்படின்னு அவர் மாப்பிள்ளை சொன்னார். சரிம்மா, மாப்பிள்ளை கேட்டதான்னு சொல்லு, பத்திரமாக இரு. அவர் உயிரை தன் மகுவீட்டில் வைத்து கொண்டு மிதிவண்டியில் ஏறி தன் வீட்டுக்கு நோக்கி ஆர மிதிவண்டியில் இயங்க ஆரம்பித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you for வாட்சிங்.